என்ன ஏய் என்ன செய்கிற? பால் குடிக்கிற டைம் வந்துருச்சு. சரியா இரு எடுத்துறப்போம். ஏய் ஏய் அதை போட்டு மிதிச்சு. நீ என்ன செய்கிற? இறங்கு கீழே இறங்கு. பார்த்தீங்கன்னா மக்களை நான் திறந்த பிறகு என்னையே தேடலை, அது வந்து பாலை தான் தேடிக்கிட்டு இருக்கு பாருங்கள். இந்த டைமுக்கு எதனா பால் கொண்டாந்து கொடுக்குற டைம். ஸோ அது பாலை தேடிக்கிட்டு இருக்கு. இது பார்த்தீங்கன்னா நம்ம நோயாளி குட்டி. ஸோ நான் மிச்ச நாள் வீடியோ போடல, உங்களுக்கு ஞாபகம் இருக்க தெரியலை. இது நான் குட்டி போட்டு நடக்கலாம் போன நேரமே உங்களுக்கு வீடியோ எடுத்து போட்டேன். ஒரு கால் மட்டும் நொண்டிக்கிட்டு நடந்துக்கிட்டு இருந்துச்சு கொஞ்ச நாள், அதுக்கப்புறம் நடக்கவே எல்லாம் போயிடுச்சு. ஓகே, ஸோ நம்ம இப்போ இதுக்கு பால் கொடுத்துருவோம். ஓகே, கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஆட்டுப்பட்டிப்போம். இரு போத்தில் எடுத்துட்டு வாங்க. இல்லை பால் இதில் இரு இரு பால் ஊற்றிட்டு வர. இரு இரு கொஞ்சம் இரு ஊற்றி தரத்தட்டிங்க. ஸோ ஓகே மக்கள், இங்கே பார்த்தீங்கன்னா பால் இருக்குங்க பாருங்கள். விடுதான் கொஞ்சம் நேரமாகுது. இரு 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 தர தட்டிங்க இரு. ம் ம் இங்கே பாருங்க எவ்வளோ சுருக்காக குடிச்சிருச்சுன்னு. ஓகே, ஸோ இன்னொரு போத்தில் அது ஊற்றி கொடுத்துருவோம். இரு கொண்டு வரேன்றேன். ஐயோ ம் முடிஞ்சு. ஓகே மக்கள், நீங்கள் பார்த்தீங்கன்னா கடைசி முக்கா போத்தம் இருக்குது. இது வந்து நான் நோயாளி குட்டி கொடுக்க போகிறேன். கொடுத்துட்டு ஆட்டுக்கிட்ட போயிட்டு பால் எடுத்துகிட்டு வந்து அந்த நோயாளி குட்டிக்கு இன்னொரு போத்தை கொடுக்க போகிறேன். அந்த ஆட்டை பால் எடுத்தால் வந்து இதில் ஒரு போத்தை கிடைக்கும். ஓகே, சரி வாங்க, இதையும் அது கொடுத்துடலாம். மறந்துடாதீங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஒன்று போட்டு வச்சுக்கோங்க. ஸோ நம்ம போகிற இது மாதிரி வீடியோஸ் வந்து உங்களுக்கு ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். சேனல் நம்ம வந்து வீடியோ போடலை, இதுக்கு பிறகு தொடர்ந்து வீடியோ போடுவோம். வீடியோ போடாததுக்கு நிறைய காரணம் இருந்துச்சு. இந்த ஃபோன் டேமேஜ் ஆயிடுச்சு. அடுத்து நம்மகிட்ட இருந்த கேமராவோட பேட்டரி ரெண்டும் அப்செட் ஆயிடுச்சு. புது பேட்டரி 3 வாங்கிட்டு வந்திருக்கேன். இப்போ ஒரு பிரச்சனையும் இல்லை. ஸோ தொடர்ந்து வீடியோஸ் வந்து வந்துடும். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இப்படி தடுமாறிக்கிட்டு இருக்குன்ட்டு. இப்போ இது அதுக்கு பால் கொடுக்கக்கூடாது. நீங்கள் பாருங்க, அது நீ கொலையை தின்னு அது கொடுப்போம் கொஞ்சம். ஆனால் கொலை இருக்குது, கொலை. முடிச்சு இல்லை அதில் ஒன்றும். ஓகே மக்களே, ஸோ வாங்க இப்போ நம்ம போயிட்டு ஆட்டுக்கிட்ட வந்து பால் எடுத்து வந்துடலாம். மறந்துடாதீங்க, சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆல்னு போட்டு வச்சுக்கோங்க. ஸோ நான் போகிற இதே மாதிரி வீடியோஸ் வந்து ஒரு ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். ஓகே வாங்க போகலாம். இந்த ஆடு வந்து நல்ல ஆடு. நம்ம போயிட்டு பால் எடுக்க போகிறோம்னு தெரிஞ்சாலே வந்து எலும்பி நின்றும். பாருங்க வாரத்தை பால் எடுக்கிறது. வா வாங்கிட்டு வா. என்ன கண்ணெல்லாம் பொங்குது. பாருங்க, ஒரு கரைச்சியில் பேசாமல் இருக்கும் அது பாட்டில். நீங்கள் அடுத்தது.
ஓகே மக்களே, பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான் பால். இதில் இவ்வளோ தான் பாலே இருக்கும். அதனால தான் குட்டிகள் பால் பத்தாமல் நம்ம வந்து மாட்டுப்பால் வாங்கி கொடுக்குறது. ஓகே, ஸோ இதை நம்ம வச்சுட்டு வாங்க அப்படியே போயிட்டு உங்களுக்கு ஆட்டுகளை காட்டுறேன் நான். ஓகே மக்களே, ஸோ இது பார்த்தீங்கன்னா நம்மளோட ஜமுனா பாரி பொட்டு உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். இதுவும் நம்ம இந்த கிடாவும் ரெண்டும் ஒன்றுக்கு வாங்கினதை உங்களுக்கு காட்டுறேன். இப்படியே கொண்டு போயிட்டு இந்த பாருங்க, இந்த கிடாவும் அதுவும் ரெண்டும் ஒன்றுக்கு வாங்கினா நான் நினைக்கிற மாதிரி இது ரெண்டும் வாங்குற நேரம் நமக்கு 250 சப்ஸ்கிரைபர் வந்திருந்ததுக்கு வாங்கணும் போல் அப்படின்னு நினைக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம 100 சப்ஸ்கிரைபர் வந்து வாங்கணும். ஜமுனா பாரி பெரிய பொட்டு ஒன்று. நீ பாருங்க, இது எல்லாத்துக்கும் வாயில் புண்ணு வந்திருந்து இப்போ மருந்து கொடுத்து சுகமாக இருந்துச்சு. என்ன மருந்து கொடுத்தேன், எப்படி சுகமாக இருந்துச்சு அப்படின்றது நான் ஒரு வீடியோவில் உங்களுக்கு காட்டுறேன். ஏன்னா இப்போ இதுக்கு நான் வந்து மருந்து கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க பாருங்கள், அந்த கிடாவுக்கு வந்து வாயெல்லாம் புண்ணு இருக்குது. ஸோ அதுக்கு மருந்து கொடுத்துக்கிட்டு இருக்கேன். என்ன மருந்துன்னு சொல்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட இந்த ஆற்று குட்டி. ஸோ இந்த ஜமுனா பாரிட்ட குட்டி தான் இது. இது பார்த்திங்கன்னா நம்மளோட பெரிய நாட்டாடு இருக்கு இல்லையா, ஸோ அதுவும் ஜமுனாவையும் க்ராஸ் பண்ணி எடுத்த குட்டி. இதுகளுக்கெல்லாம் வாயில் புண்ணு வந்திருந்து மருந்து கொடுத்து இப்போ சுகமாகிருச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படியே இங்கிட்டு வந்தீங்கன்னா இதுதான் நம்ம இப்போ பால் எடுத்த குட்டி. இதுவும் சின்ன குட்டி ஒன்று தான், ஆனால் அது க்ராஸ் ஆகிருச்சு, அதனால் குட்டி போட்டிருக்கு. ஸோ அதோட க்ராஸ் ஆகி குட்டி போட்ட குட்டி தான் இதோட குட்டி போட்டிருந்து ரெண்டு பேரும் ஒரே நாளில் தான் குட்டி போட்டாங்க. அந்த இருக்கு மற்றது இங்கிட்டு இது. ஸோ அதுக்கு பிறகு போட்ட குட்டி ரெண்டு தான் இந்த குட்டி ரெண்டு. இதான் தாயாடு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அந்த தாயாடு வந்து மறுபடியும் சினையாக இருக்குது. இன்னொரு 4 மாதத்துல மறுபடியும் குட்டி போட்டுரும். அது வந்து ஒவ்வொரு 6 மாதத்துக்கு ஒருக்கா வந்து குட்டி போட்டுக்கிட்டே இருக்கும். ஓகே, நான் உங்களுக்கு அப்படியே அந்த ஆடை காட்டிட்டு நம்மளோட சனானையும் காட்டிட்டு.
அப்படியே இதுக்கு போனோம்னா நம்மளோட சனன் இருக்குது. இங்கே பாருங்க, அதுவும் இது அதில் குட்டி. ஓகே மக்களே, இப்போ வந்து பால் எடுத்துகிட்டு வந்துட்டோம். இங்கே பாருங்கள், ஜொக்கு காட்டுறேன் உங்களுக்கு. இவ்வளோ தான் பால் இருக்குது அந்த ஆட்டில், இவ்வளோ தான் பால் இருக்கும். அதனால தான் நம்ம ரெண்டு குட்டிக்கும் இது பத்தாது அப்படின்றனால தான் நான் மாட்டு பால் ஒரு போத்து வாங்கி டெய்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். காலையில் அரை போத்தலும் அந்த அரை போத்தலும். ஓகே, ஸோ இதை நம்ம இப்போ ஊற்றி பார்ப்போம் எவ்வளோ வருது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, எங்கே நம்ம பால் கொடுக்குற போத்தல் எடுத்துக்கிறோம். அப்படியே போயிட்டு இங்கே பாருங்கள், ஒரு போத்தை கூட வருதில்லை, ஒரு போத்தலை விட கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. ஓகே, ஸோ இதை நம்ம இப்போ வந்து நோயாளி குட்டி கொடுக்க போகிறோம். கொடுத்துட்டு அப்படியே நம்ம போய்ட்டு கோழிகளுக்கும் சாப்பாடு வச்சுட்டு நம்ம தேன் பெட்டிகள்லாம் மிச்ச நாளாக பார்க்கல. ஸோ அதுகளையும் போயிட்டு எப்படி ஆக்டிவாக இருக்கான்னு பார்த்துட்டு வந்துடலாம். ஓகே, ஏன்னா கடைசி ஒரு கிழமை வந்து ஃபுல்லாக மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது. ஸோ வாங்க போயிட்டு அதையும் செக் பண்ணி பார்த்துட்டு வந்துடுவோம். ஏய், நீ எங்கே வர? நீ பாருங்க பாருங்க பாருங்க, இது உனக்கு இல்லை இந்த பால், போ மற்றதுக்கு. பாய் கீழே பாஞ்சு வா. சரி, இப்போ இங்கிட்டு பாஞ்சு வா. அங்கிட்டு கல்லாம் இருக்குது, பாஞ்சு வா. வேறு அது போத்தலுக்கு தான் பாய் பார்க்குது. போத்தலுக்கு பாஞ்சுனா எல்லாம் பிறண்டு இருந்து போத்தலும் உடஞ்சிரும். இப்போ பாஞ்சு வாங்கிடு. இந்த பாய் வேறு நாளைக்கு வாங்கி வருவேன். உனக்கு இல்லை, நீ போங்கட்டு, நீ குடி டக்கு, நீ குடி. அது வந்துச்சுன்னா நீ குடிக்க விடாது. அங்கே இல்லை, முடிஞ்சு போ. இது ஒன்று இருக்குது. ஸோ ஓகே மக்களே, இந்த ஆட்டுக்குட்டி பார்த்தீங்கன்னா சுகமான ஆட்டுக்குட்டி. இங்கே பாருங்கள், இதுக்கு நடக்கிறதுக்கு அது ஒன்றும் இல்லாத இங்கே கல் மாதிரி அப்படியே இருக்கும். இவ்வளோதான். காலெல்லாம் மடங்கு, நம்ம கையால் மடக்கினா, ஆனால் அதான் மடக்காதீங்க பாருங்கள், இப்படி தான் இருக்கும். இப்போ நம்ம வந்து அந்த இடத்த விட்டு மாற்றி இப்போ அது வச்சுருந்தது இதுதான் இந்த பெட்டியில். ஸோ இதை நான் ஒதுக்கிட்டு இப்போ சாதாரண வச்சு பாருங்கள். அதை கீழே போட்டாச்சு. நீங்கள் இருப்போம், நீங்கள் இருப்போம், அதில் இடத்துக்கு போட்டோம் அது. சரி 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 சரி, ஓகே. இது வந்து நான் அதுக்கே அடிச்சு வச்சிருக்க கூடு. ஸோ அதில் போட்டோம்னா அப்படி அங்கிட்டு போ, அங்கிட்டு போ. ஓகே மக்களே, நம்ம வீட்டில் மிஞ்சின பழைய சாப்பாடு கொஞ்சம் இருக்குது. ஸோ இதை கொண்டு கோழிக்கு வச்சுட்டு நான் இப்போ என்கிட்ட எத்தனை கோழி இருக்குன்ட்டு உங்களுக்கு காட்டிடுறேன். ஏன்னா கோழியெல்லாம் செத்து போயிடுச்சு, நிறைய கோழி விற்றுட்டோம். வீடியோஸ் நிறைய நாள் போட இல்லாமல் இருந்ததுனால இப்போ என்கிட்ட ஒரு 4 கோழி கிட்ட இருக்குன்னு நினைக்கிறேன். வாங்க உங்களுக்கு கூப்பிட்டு போய் காட்டுறேன் அதையும். சரியா? எனக்கு பார்த்தீங்கன்னா பழைய சோறு இருக்குது, நெத்தலி இருக்குது, அப்புறம் என்ன இருக்குது, மீன் இருக்குது, கொச்சிக்காய் இருக்குது. ஸோ மறந்துடாதீங்க மக்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஓல்னு போட்டு வச்சுக்கலாம். ஃப்யூச்சரில் நம்ம வந்து நிறைய கோழிகள் வாங்குறதுக்கு ஐடியா இருக்குது. நம்ம ஆட்டுப்பட்டி தான் இருக்குது பாருங்கள். இதில் வந்து இருக்க ஆடுகள் எல்லாம் கொடுத்துட்டு வேறு புதிய ப்ரீட் கொண்டாடணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா இதுக்கு நிறைய நோய் வருது வர வர, அதனால் கொடுத்துட்டு புதிய ப்ரீட் கொண்டு வரலாம். நான் உங்களுக்கு சாப்பாடு வைக்கிறதுக்கு முதல்ல என்னோட இருக்க கோழிகளை காட்டிடுறேன். இங்கே பாருங்கள். இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்மளோட உங்களுக்கு தெரியுது, நம்ம அடை வைக்கிறதுக்கெல்லாம் யூஸ் பண்ணணும். நம்ம நாட்டுக்கோழி வெளில இருக்குது, கடக்நாத் கருப்பு இருக்குது. அப்படியே கீழே வந்தீங்கன்னா அந்த கடக்நாத்தில் குஞ்சு ஒன்று இருக்குது, கடக்நாத் குஞ்சு ஒன்று எனக்கு. அது வந்து இப்போ நாட்டுக்கோழியோட க்ரோஸ் ஆகி நாட்டுக்கோழி கடக்நாத் க்ரோஸ் ஒன்று இருக்குது. எனக்கு வந்து பிராமா குஞ்சு ஒன்று இருக்குது. அப்படியே என்று வந்தீங்கன்னா நம்மளோட பியூர் ஒயிட் சேவல் இருக்குது. ஓகே, வாங்க இப்போ திறந்து விடலாம்.
இங்கே வா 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 வா, இங்கே இங்கே எந்த வா வா வா. ஸோ ஓகே மக்களே, கோழியும் பார்த்துட்டீங்க, நம்ம இருக்க ஆடுகளையும் பார்த்துட்டீங்க. ஸோ மிச்ச நாள் வீடியோ போடாதனால எல்லாத்தையும் காட்டிட்டேன். இப்போ நான் அடுத்து உங்களுக்கு காட்ட வேண்டியது என்ன இருக்க தேனி எத்தனை பெட்டி வச்சுருக்கேன் அப்படின்றது. முதல்ல வந்து 6-7 பெட்டி இருந்துச்சு. ஸோ இப்போ குறைஞ்சிருச்சு, எத்தனை இருக்குது அப்படின்றதையும் கூப்பிட்டு போயிட்டு காட்டிடுங்க. வாங்க அப்படியே போகலாம். ஓகே, இது தெரியும் உங்களுக்கு, நம்ம வந்து மாடு வளர்க்குறதுக்காக கட்டின பட்டி. இந்த பட்டி பழசு வந்து நம்மளோட பழைய ஆட்டு பட்டி. ஸோ மாடு நம்ம வந்து ஃப்ரீயாகவே கொடுத்துட்டோம். ஏன்னா நமக்கு அது ஃப்ரீயாக தான் கிடச்சிச்சு. அப்படியே நம்ம முன்னுக்கு போனோம்னா நம்மளோட தேன் பெட்டிகள் இருக்கும். ஸோ முன்னுக்கே இருக்கிறது பார்த்திங்கன்னா நம்மளோட பெரிய தேன் பெட்டி. நம்ம முன்னால் வந்து வச்சுக்கிட்டு இருந்தது பழைய தேன். இது வந்து இப்போ தேனீக்கள் வந்து போயிடுறது. அப்படியே இங்கிட்டு வந்தோம்னா நம்ம அடுத்த தேனி பெட்டி இருக்குது.
ஸோ ஓகே, இந்த தேனி பெட்டி பார்த்திங்கன்னா நம்ம வந்து இன்னொரு 3 மாதத்தில் வந்து தேனி எடுப்போம். அந்த நேரம் வந்து தேனி எடுக்கிற வீடியோ உங்களுக்கு நான் வந்து வேறு எடுத்து செப்பரேட்டாக காட்டிடுறேன். ஓகே, ஏன்னா இப்போ வந்து தேனி எடுக்கிறதுக்கு வழி இல்லை, ஆனால் தேன் வந்து போகிற இடம் கடிச்சிரும். ஸோ இப்போ வந்து தேன் எடுக்கிறதுக்கு வழி, இப்போ வந்து மழை சீசன். ஸோ மழை சீசனால் தேன் இருக்காது. இன்னொரு 3 இல்லாட்டி 4 மாதத்தில் வந்து தேன் எடுக்கலாம். ஸோ அப்படி எடுக்கும்போது உங்களுக்கு ஃபுல் வீடியோ எடுத்து காட்டிடுறேன், எவ்வளோ தேன் இருந்துச்சு, இந்த 2 பெட்டிலையும் எவ்வளோ வித்தியாசமாக தேன் இருக்குது, அதில் எவ்வளோ இருந்துச்சு, இதில் எவ்வளோ இருந்துச்சு அப்படின்றத காட்டிடுறேன். இதுக்கு முதல்ல நான் தேன் காட்டில் போய்ட்டு எடுத்த வீடியோஸ் எல்லாம் சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். பார்க்காட்டி டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்கை கொடுக்குறேன், கிளிக் பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும் வீடியோஸ். ஒரு தேன் ஒன்று காட்டில் எடுத்தால் நம்ம வந்து ஒரு 7-8 போத்து இருந்துச்சு, இது மாதிரி சின்ன காட்டு தேன் ஒன்று. ஓகே, ஸோ அதெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மறந்துடாதீங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஒன்று போட்டு வச்சுக்கலாம். நான் அப்புறம் இது மாதிரி வீடியோஸ் வந்து உங்கள் ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். ஓகே, ஸோ அங்கே அப்படியே போகலாம். இப்போ எனக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா 2 தேனி பெட்டி பார்த்துருக்கீங்க, நமக்கு இன்னும் தேனி பெட்டி இருக்குது, அதையும் காட்டுறேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா அப்படியே நான் வந்து இப்போ ஸ்டோர் ரூமாக யூஸ் பண்ணுறேன், ஆடெல்லாம் இல்லாதனால. எனக்கு பார்த்தீங்கன்னா நம்மளோட தேனி பெட்டி இருக்குது, எங்கள் அப்பா வேலையை போய்ட்டு கொண்டு வர ஒட்டுப்பால் இருக்குது, தேன் பிடிக்கிறதுக்காக வச்சுருக்க பெட்டிகள் இருக்குது. ஸோ இதெல்லாம் இதில் இருக்குது. வாங்க அப்படியே உங்களுக்கு போயிட்டு மற்ற தேனி பெட்டியும் காட்டுறேன். என்ன என்ன ஆ கிட்டத்துலேயே ஆள் இருக்கணுமோ? ஓகே மக்களே, ஸோ இப்படியே வந்தோம்னா முன்னுக்கு இது நம்மளோட இன்னொரு தேனி பெட்டி. ஸோ இதான் நம்ம வந்து தேனி பெட்டிக்கு யூஸ் பண்ணுற ஃப்ரேம் சைஸ். அப்படியே இங்கிட்டு முன்னுக்கு வந்தோம்னா நம்மளோட மற்ற தேனி பெட்டி. ஓகே மக்களே, பார்த்துருப்பீங்க. ஸோ நம்மகிட்ட வந்து இப்போவும் 4 தேனி பெட்டி இருக்குது. முன்னெல்லாம் 6-7 இருந்துச்சு. தேனியெல்லாம் போயிட்டு இப்போ வந்து 4 4 பெட்டி இருக்குது. ஏன்னா கொஞ்ச நாளாக கவனிக்காமல் விட்டுட்டேன். சேனல் வீடியோ போடவும் கிடைக்கல, வேறு சில பிரச்சனைகள் இருந்துச்சு. அதனால் அதெல்லாம் அப்படியே விடுபட்டு போயிடுச்சு. இப்போ வந்து நமக்கு 4 இருக்குது. இன்னும் நான் வந்து பெட்டி அடித்து வச்சுருக்கேன். தேவைப்பட்ட இன்னும் பெட்டி காசு கொடுத்து வாங்கிக்கலாம். மறுபடியும் காட்டில் போய்ட்டு தேன் பிடிக்கலாம். மறந்துட்டேன். இன்னும் 2-3 தேனி பெட்டி வந்து வேறு ஒரு இடத்துல வச்சுருக்கேன். அதே நான் உங்களுக்கு கூட்டு போயிட்டு காட்டுறேன். ஓகே, ஸோ இதே வீடியோவில் அட்டாச் பண்ணுறேன், இல்லாட்டி அடுத்த வீடியோவில் காட்டுறேன். ஓகே, நமக்கு இன்னொரு அந்த குச்சி தேன் இருக்கு இல்லையா, சாரி குச்சி தேனில் என்ன தேன் சொல்லுவாங்க, ஓ குச்சி தேன் தான் சொல்லுவாங்க. குச்சி தேன் இல்லை, குச்சி தேன் குச்சியில் இல்லையா காட்டும். இது வந்து அந்த சின்ன தேனி ஒன்று, அது பேர் எனக்கு ஞாபகம் இல்லை, அதையும் காட்டிடுறேன் உங்களுக்கு. இது நான் வச்சிருந்த தேனி பெட்டி, தேனிக்காக வச்சுருந்த பெட்டி ஒன்றில் வந்து போகிறோம், தேனி எல்லாம் போயிடுச்சு. ஸோ இப்போ வந்து இந்த தேனி தான் இருக்குது, இந்த சின்ன தேனி. ஸோ இந்த பெட்டியும் நான் வந்து உங்களுக்கு கூடிய சீக்கிரம் வந்து தேன் எடுப்பேன். எடுக்கும்போது காட்டிடுறேன். யாருக்காவது மருந்துக்கு தேவைப்பட்டுச்சு அந்த தேன் கேட்டு வருவாங்க. அப்படி வார நேரம் தேன் எடுப்பேன். அப்படி தேன் எடுக்கிற நேரம் இதை ஒரு வீடியோ எடுத்து உங்களுக்கு நான் வந்து அப்லோட் பண்ணிடுவேன். ஓகே, ஸோ மறந்துடாதீங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஒன்று போட்டு வச்சுக்கலாம். நம்ம போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களோட ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். சேனலை வந்து நம்ம வீடியோ போடல, சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஸோ அப்போ தான் நம்ம வீடியோ வந்து இன்னும் 2-3 பேத்துக்கு யூடியூபால் ப்ரொமோட் பண்ணுவாங்க. மறந்துடாதீங்க. ஓகே, ஸோ இன்னொரு 2 டேஸில் மறுபடியும் ஒரு புதிய வீடியோட சந்திக்கலாம்.